எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
உள்ள என்னதான் அப்படி வேலை பாக்குறாலோ தெரியல. காலையில எந்திரிச்சு ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வரானே, டீ காஃபி குடுக்கலான்னு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் என்ன பண்ணணும்னு கூட தெரியல. என்னதான் பொம்பளையோ இவளோ. சீ. சரஸ்வதி,
ஏங்க இந்தாங்க டீ.
ஏண்டி கல்யாணம் ஆகி உனக்கு எத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமாடி எதுவுமே தெரியல? நான் வெளியே போயிட்டு வந்த உடனே எனக்கு டீ ரெடியா இருக்கணும், அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுங்க, தப்பு தான். நீங்க வந்தது எனக்கு தெரியல, அதான்.
புருஷன் எங்க போயிட்டு எப்ப வரான்னு கூட தெரியாமலாடி ஒரு பொம்பளை வீட்டுல இருப்பா. சீ.
இந்தாங்க டீ.
தம்பி, அடடே தரகரா, வாங்கய்யா, உள்ள வந்து உட்காருங்க வாங்க. எப்படியா இருக்க, நல்லா இருக்கியா? எங்களுக்கு என்ன, நான்லாம் நல்லா இருக்கேன். சரி சொல்லுங்க, உங்ககிட்ட போட்டோ கொடுத்து ரெண்டு வாரம் ஆச்சு, இன்னும் அதை பத்தி எந்த நியூஸும் வரல. ஏன் ஒருத்தன் கூடவா கல்யாணத்துக்கு ஒத்துக்கல?
ஷோ, இந்த மனுஷன் வேற என் புள்ள வாழ்க்கையில விளையாடுறானே.
அதுதான் தம்பி ஒரு நல்ல விஷயம், அது சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். நீங்க மட்டும் சரின்னு சொன்னீங்க, ஏற்பாடெல்லாம் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அப்படியா, என்ன சொல்லுங்க. இல்லப்பா தம்பி, நம்ம பாப்பாவோட போட்டோவை ஒரு பையன் பார்த்துட்டு கட்டினா இந்த பிள்ளைய தான் கட்டுவேன்னு ஒத்த கால நிக்கிறாப்ல. அவருக்கு நம்ம பாப்பா போட்டோ பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சான். படிப்பு விஷயம்லாம் நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் அவங்களே கூட இருபது பவுன் போட்டு புள்ளைய கூட்டிட்டு போறாங்களாமா. அதனால அவங்களுக்கு எந்த வரதட்சணையும் வேணாமா, புள்ளைய மட்டும் அனுப்புனா போதும்னு சொல்றாங்க. அட பரவாயில்லையே. ஆ, யாரு பையன் என்ன பண்றாப்ல? அதுதான்ப்பா ஒரு சின்ன சிக்கலு. என்ன அது என்னன்னாப்பா, பையனுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நீ சொன்னதெல்லாம் வயசு பிள்ளைங்க யாருமே ஒத்துக்க மாட்டேன்றாங்கப்பா. இப்ப இருக்கிற பிள்ளைங்களாம் வர பொண்டாட்டி டிகிரியாச்சும் படிச்சிருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், அப்புறம் என்னது வரதட்சணை அது இதுன்னு எதிர்பார்க்கறாங்க. நீ என்னப்பா எதுவுமே தரமாட்டேன்னு சொன்ன, அதனாலதான்ப்பா. ஆனா அந்த பையனுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஏற்கனவே. அவங்க புள்ள கூட இப்ப பதினஞ்சு வயசுன்னு நினைக்கிறேன். அந்த புள்ள ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காளாமா. அதான் சரி போய் போட்டோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்ப எனக்கு இந்த புள்ளைய பிடிச்சிருக்கு, எனக்கு இவளையே கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாப்ல. என்னப்பா சொல்ற?
என்னது? யோ, என்னையா சொல்லிட்டு இருக்க? என் பிள்ளைக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, சின்ன பிள்ளையா? யோ, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா? சின்ன பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி கொடுத்தா நீ என்னன்னா ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், அதுவும் நாற்பத்தி ரெண்டு வயசுல இருக்கிறவனை பார்த்துட்டு வந்திருக்கியே, நீ எல்லாம் மனுஷனையா?
ஏய் என்னடி குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்க? இங்க நான் ஒருத்தன் உட்காந்துருக்கேன், தெரியுதா இல்லையா?
யோ, நியாயப்படி பார்த்தா இந்த மாதிரி அவர் சொல்றதுக்கு நீ முதல்ல அவனை திட்டி இருக்கணும்யா. அதை விட்டுட்டு அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சரிங்கிற மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்க, நீலாம் அப்பனாயா?
இங்க பாருடி, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்.
யோ என்னையா சொல்ற? அவ நாம பெத்த புள்ள ஒரு பாலங்கணத்துல கொண்டு போய் தள்ளணும்னு சொல்ற?
என்னடி என்ன வாய் நீளுது? இங்க பாரு, அவ நான் பெத்த புள்ள தானே, அவ வாழ்க்கை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நான் ஒரு முடிவு பண்ணா பண்ணது தாண்டி. நீ இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்றல, பாத்துட்டே இரு. அவன் தாண்டி மாப்பிள்ள, அவனுக்கு தாண்டி உன் புள்ள கழுத்தை நீட்டணும். இல்ல
என்னையா பண்ணுவ? உன்னால முடிஞ்சது பாத்துக்கோ. என்ன மீறி எப்படி என் பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு நானும் பாக்குறேன்யா.
ஏய் யோ தரகரே, அந்த பையன் வீட்டுல போய் சொல்ற, புரியுதா? இந்த சம்பந்தம் நடந்தே ஆகணும். சீக்கிரமா வந்து அவளை பார்த்து கல்யாணத்தை பண்ணி கூட்டிட்டு போ சொல்லு. அதே மாதிரி கல்யாணம்லாம் ஒன்னும் கிராண்டாலாம் பண்ண வேண்டாம். அவனுக்கும் ரெண்டாம் தாரம் தானே, அதனால ஒரு கோவில்ல வச்சு பண்ணா போதும், புரியுதா? சரிங்க தம்பி, நான் வரேன். ஏய் என்னடி என்ன வாய் ரொம்ப நீளுது? மூணாவது மனுஷன் முன்னாடி என்கிட்ட குரலை வசதி எதுத்தா பேசிட்டு இருக்க? இங்க பாருடி, நான் சொன்னது சொன்னதுதான், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். ஏண்டி உங்களுக்குலாம் என்னடி வலிக்குது? அவன் மேல இருபது பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொல்றான், அது வலிக்குதா உங்களுக்கு? அவன் ராணி மாதிரி பாத்துப்பாண்டி. அவனுக்கு ரெண்டாம் தாரமா இருந்தாலும் நல்லா நானும் விசாரிச்சிருக்கேன். அவன் யார் தெரியுமா? எவ்வளவு பெரிய பணக்காரன்னு தெரியுமா? அவங்க வீட்டுக்கு போனா அவ சந்தோஷமா தான் இருப்பா. என்ன ரெண்டாம் தாரமா இருந்தா என்னடி சந்தோஷமா இருக்கால, அதை நினைச்சுக்கோ, புரியுதா? அவனால நமக்கு நிறைய ஆதாயம் ஆக வேண்டியது இருக்கும். இங்க பாருடி, எனக்கு தெரியாது, அவளை அவனைதான் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க வைக்கிற. இல்ல
இங்க பாரியா, உன் முடிவை நீ சொல்லிட்டல, என் முடிவும் கேட்டுக்கோ. நான் உயிரோட இருக்க வரையும் என் பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேயா. என்னையா நினைச்சிட்டு இருக்க? அந்த புள்ள படிக்கணும்னு ஆசைப்பட்டா அதையும் தான் நிறுத்தி வச்சுட்டேன். கல்யாணம் பண்ணி கொடுக்கறதாச்சும் அவ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான். ஆனா நீ போயும் போயும் ஏற்கனவே கல்யாணம் ஆன அதுவும் நாற்பத்தி ரெண்டு வயசுடா. ஏய், இவளை விட இருபது வயசு பெரியவன், அவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிற நீலாம் மனுஷனாயா?
நான் சொன்னா சொன்னது தாண்டி.
எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேயா. இப்பயே என் போய் என் பையனுக்கு ஃபோன் பண்றேன், அவன் வந்து பேசினாதான் நீலாம் கேப்ப.
ஏய் இங்க பாருடி, என் பையனுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்ன உன்னை கொன்னுடுவேன் பாத்துக்கோ. எனக்கு பொண்டாட்டி இல்லைனாலும் பரவாயில்லடி, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். அவனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. மீறி தெரிஞ்சிச்சு இதெல்லாம் சும்மா விட மாட்டேன்டி. அவனுக்கு தெரிஞ்சா வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டே இருப்பான். ம் அதெல்லாம் முடியாது. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும்டி.
யோ இவ்வளோ பண்ணிட்டல, நீ எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறேன்னு நானும் பாக்குறேயா.
பார்த்துட்டே இருடி. சீக்கிரமா நானே போய் நேர்ல பார்த்து அவனை வந்து பொண்ணு பார்க்க வைக்கிறேன்டி. இரு, அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை.
ஐயோ என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு. போயும் போயும் நாற்பத்தி ரெண்டு வயசுல இருக்க மனுஷனுக்கு அது ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறானே. ஐயோ என் பொண்ணு என்ன ஆனாலும் சரி, இந்த கல்யாணத்தை நடத்த நான் விடவே மாட்டேன். என் பொண்ணு இங்கே தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, போகிற இடத்துலயாச்சும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். போயும் போயும் ஒரு கிழவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் ஒத்துக்கவே மாட்டேன். என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடக்காது.
இப்போவே ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சே, மூணு மணி ஆயிடுச்சு. ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே எப்படியாச்சும் இதை முடிச்சுட்டு சப்மிட் பண்ணிட்டு தான் போகணும். Hi ma'am. Hi Aparna ma'am. என்ன மேம் ஸ்கூல் விடுற டைமில் இங்கே வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை மேம், நான் உங்களுக்கு ஒரு மெயில் பண்ணியிருக்கேன், செக் பண்ணீங்களா? அப்படியா, பார்க்கலையே மேம். எப்போ அனுப்புனீங்க? இப்போதான் மேம், ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகுது. நீங்கள் பிஸியாக இருக்கீங்க போல. ஆமாம் மேம், கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் ஒர்க்லாம் இருக்குது, அதுதான் மேம் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் இன்ஸ்பெக்ஷன் இருக்குல்ல மேம், ஸோ எல்லாமே கிளியராக இருக்கணும். சாருக்கு எந்த ட்ராபேக்கும் இருக்கக்கூடாது. அதான் மேம் ஒன்றுக்கு ரெண்டு முறை நான் எப்பயுமே கிளியர் பண்ணி வச்சிடுவேன். சரி, அதான் மேம் பார்த்துட்ருக்கேன். சொல்லுங்கள். அப்படியா, ஓகே மேம். அது ஒன்றும் இல்லை மேம், நான் உங்களுக்கு ஒரு மெயில் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலான்னு தான் மேம் அதை ரெடி பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன். அது மட்டும் கொஞ்சம் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்க முடியுமா மேம்? அப்படியா, இப்போவே வேணுமா மேம்? இப்போல்லாம் வேண்டாம் மேம், நாளைக்கு தேர்ட் பீரியட் தான் எனக்கு அது வேணும். அதுக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கனாலும் எனக்கு ஓகே தான் மேம். ஓகே அபர்ணா மேம், அப்போது மார்னிங் செகண்ட் பீரியட்லாம் உங்கள் கையில் இருக்கும், ஓகேங்களா? நான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் அந்த வேலையை பண்ணிடுறேன் மேம். எத்தனை காப்பீஸ் வேணும்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம் மேம், மூணு மெயில் அனுப்பியிருப்பேன். அதில் ஒவ்வொரு மெயிலுமே தனித்தனியாக எத்தனை எத்தனை காப்பீஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன் மேம், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் மேம் கிளாஸ் செவன்த்து மட்டும் எனக்கு செகண்ட் பீரியட் கொடுங்க, மற்ற எல்லாமே நான் லஞ்ச் பீரியடில் வாங்கிக்கிறேன் மேம். Okay ma'am. அப்புறம் மேம் டெய்லி நீங்கள் எப்படி போவீங்க? ஸ்கூட்டிலே வந்துட்டு ஸ்கூட்டிலே போயிடுவீங்களோ? <laughs> ஆமாம் மேம், எங்கள் வீடு இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் மேம் ஆகும். அதனால் ஸ்கூட்டிலே வந்துட்டு ஸ்கூட்டிலே போயிடுவேன். சம்டைம்ஸ் ஸ்கூட்டி ஏதாச்சும் ஆச்சுன்னா ஹஸ்பண்ட் கூட வருவேன் மேம், அவ்வளோதான். Okay okay ma'am. அப்புறம் உங்களை பற்றி தான் மேம் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. டே ஒன்லேருந்து நீங்களும் பிஸியாகவே இருக்கீங்க, நானும் பிஸியாகவே இருக்கேன். உங்ககிட்ட பேசினாலும் டீட்டெயிலாக எதுவும் கேட்க முடியல. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி மேட்டர்லாம் கேட்டால் நீங்கள் ஏதாச்சும் நினச்சி போவீங்களோன்னு நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை. உங்கள் ஃபேமிலி பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கள் மேம். ஃபேமிலி பற்றி சொல்லணும்னா எங்களது பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி மேம். எங்கள் அப்பா ஃபேமிலியும் சித்தப்பா ஃபேமிலியும் ஒன்றாவே இருக்கும். அதனால் வீட்டில் எப்பயும் ஜாலியாகவே போயிடும் மேம். அப்படியா? ஓ ஓகே ஓகே மேம். நம்ம கரஸ்பாண்டன்ட் சாரது கூட பெரிய ஃபேமிலி தான் மேம். ஆ ஆமாம் ஆமாம் மேம். அப்புறம் மேம் உங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்களா? அது இல்லை மேம், இப்போ தான் அண்ணாக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு அண்ணா இருக்காங்க. அதனால் அவங்களுக்குலாம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு பார்க்க மாட்டாங்க மேம். அண்ணா வந்து அண்ணாவுக்கு மேரேஜ் ஆகட்டும், அண்ணிங்கெல்லாம் வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் பண்ணிக்கலாம் மேம். இப்போ என்ன அவசரம்? கரெக்டு தான் மேம். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் குடும்ப பொறுப்பு நிறைய வந்துடும் மேம். இப்போவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. <laughs> சரிங்க ma'am. Okay ma'am, last ten minutes தான் இருக்குது. இப்போ போய் என்னோட கிளாஸ்க்கு போய் தானே மேம் ஆகணும். அதனால் கிளாஸ்க்கு போகிறேன் மேம். ஆ ஓகே மேம், பாய்.
ம் ஓகே. ஆ எக் பஃப் வாங்கியாச்சு. இந்த வைஷு இருக்காளே, ஃபோன் பண்ணி அக்கா வரப்ப எக் பஃப் வாங்கிட்டு வான்னு சொல்கிறா. அவளை வச்சுட்டு சரி பாவம் ரொம்ப நாள் ஆச்சுல்ல அவளும் சாப்பிட்டு, அம்மாக்கும் வாங்கியிருக்கேன், எல்லாரும் போய் சாப்பிட வேண்டியதான். சரி சரி டைம் ஆச்சு கிளம்பலாம். ச்சே, இந்த அம்மா இன்னும் வராமல் என்னதான் பண்ணுறாங்களோ. ஃபோன் பண்ணி என்கிட்ட பார்த்தே ஆகணும் பேசி ஆகணும்னு வர சொல்லிட்டு இந்த மாதிரி அதுவும் லோக்கலாக ஒரு டீ கடைக்கு முன்னாடி வந்து நிற்க வச்சிருக்காங்க. ச்சே, என் ஸ்டேட்டஸ்க்கு இந்த இடத்துக்குலாம் என்னால் வர முடியுமா? சொன்னால் எங்கே புரிஞ்சுக்கிறாங்க? எப்பவும் ஃபோனில் தான் பேசுவாங்க. ம் நேரில் கூப்பிட்டு பேசுகிறதே ரொம்ப அதிசயம்தான். இப்போ என்னென்னா நேரில் பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு வந்தால் போயும் போயும் இந்த லோ கிளாஸ் கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கெல்லாம் எப்படி தான் சாப்பிட்றாங்களோ தெரியல. சே. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நகர்ந்து நிற்கிறீங்களா? ஹலோ, இவ்வளோ இடம் இருக்குல்ல, உங்களால் நகர்ந்து கூட போக முடியாதோ? என்ன நகர்ந்து போக சொல்கிற? நான் யாருன்னு தெரியுமாடி உனக்கு? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இப்படி கடைக்கு நடுவில் நின்றுட்டு இருந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் உங்களை நகர்ந்து நிற்க தான் சொல்லுவாங்க. அவ்வளோ இதாக இருக்கிறவங்க நீங்கள் கொஞ்சம் நகர்ந்து நின்று இருக்கணும். அதை விட்டுட்டு என்ட்ரன்ஸ்க்கு நேராக வந்து நின்றுட்டு இருந்தா எப்படி மேடம்? அது இல்லாமல் என்னை ஒருமையில் பேசுறதுக்கு நீங்கள் யார்? எனக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. உங்ககிட்ட வாங்க போங்கன்னு மரியாதை தானே பேசிகிட்டு இருக்கேன். பட் நீங்கள் என்னை வாடி பொடின்னு கூப்பிடுற அளவு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? ஹலோ, என்கிட்ட பேசுறதுக்கு கூட தகுதி இல்லாத நீ ஏன்னா உனக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு சொல்றியா? என்ன உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க? அப்படி தாண்டி பேசுவேன். எங்களை மாதிரி ஹை கிளாஸ் ஆளுங்களை பார்த்தா உங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் கையை கட்டி வாயை பொத்தி போயிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு எங்ககிட்டே குரலை வசத்தி பேசுறீங்களா? ம் இங்க பாருடி, நான் யாருன்னு தெரியுமா? என் புருஷன் யாருன்னு தெரியுமா? ம் நான் நினச்சா உன்னை உரு தெரியாம அழிச்சிருவேன் பார்த்துக்கோ. ஹலோ ஹலோ, என்ன மேடம் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க? நீங்கள் ஹை கிளாஸாக இருந்தால் உங்களோட வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு எங்களை கேவலமாக பேசுறதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? நான் நினச்சா இப்போ கூட உங்கள் மேலே என்னால் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். என்கிட்ட அநாகரிகமாக பேசுகிறீங்கன்னு என்னால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணது தான் தப்பு. டீ கடைக்கு முன்னாடி இந்த மாதிரி நடுவில் நின்னா யாராக இருந்தாலும் உங்களை நகர்ந்து நிற்க தான் சொல்லுவாங்க. ஜஸ்ட் நான் நகர்ந்து மட்டும்தான் நிற்க சொன்னேன், அதுக்கே இவ்வளோ பேசுவீங்களா? You you idiot, ஏன் மேலே ஏன் மேலே உன்னால கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? ஏன் முடியாதா என்ன? உங்களை இப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் என்னால் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வைக்க முடியும். நிற்க வச்சு காட்டுட்டா? You you idiot, நான் யாருன்னு தெரியுமாடி? என் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா? என்கிட்ட ஆஃப்டர் ஆல் ஒரு லோ கிளாஸ் பொண்ணு இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்கியா? இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பார்த்துட்டே இருடி. ம் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடி. பண்ணுறதெல்லாம் தப்பு, இதில் ஸ்டேட்டஸை பற்றி பேசுறீங்களா என்ன? ம் ஹை கிளாஸாக இருந்து என்ன பிரயோஜனம் அங்க? சீ, வலிய விடு. சீ.
எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட, அதுவும் இந்த ஷாலினி கிட்ட இவ்வளோ கேவலமா பேசிட்டு போவாளா? ம், என் ஸ்டேட்டஸ் தெரியாம என்கிட்ட விளையாடிட்டு இல்லடி. உன்னை என்ன பண்றேன்னு பார்த்துட்டே இருடி. என் தகுதிக்கு நீலாம் எக்கால் தூசுக்கு கூட வர மாட்டடி. என் ஸ்டேட்டஸ்க்கும் நீ இருக்கிறதுக்கும் எங்கடி? ம், நாளா நினைச்சா உன்னை என்ன வேணாலும் என்னால் பண்ண முடியும்டி. இருடி இரு. அம்மாடி தங்கம் ஷாலினி, அம்மாக்கு உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா. என் புள்ள எவ்வளோ அழகா இருக்கா, அதுவும் எவ்வளோ நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு பார்க்கவே தேவதை மாதிரி இருக்கடா தங்கம். ஆ என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணுச்சுன்னா என் வீட்டுக்கு வந்திருக்கலாம், இல்லைனா என்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போடின்னு சொல்லியிருந்தா நானே வீட்டுக்கு வந்து உன்னை மகாராணி மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்க்கு கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சு கூட்டிட்டு வந்திருப்பேன். நீ என்னன்னா போயும் போயும் இந்த லோ கிளாஸ் கடைக்கு கூட்டிட்டு வந்து என்னை வெளியே நிற்க வச்சிருக்க. சீ, எனக்கே அசிங்கமா இருக்குமா. என் ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் நான் இங்கே நிற்க முடியுமாமா? இதுல வேற ஒருத்தி என்கிட்ட திமிரா வேற பேசிட்டு போறா. என்னடா சொல்ற? உன்கிட்ட திமிரா பேசிட்டு போனாளா? யாருக்கு அவ்வளோ தைரியம் இருக்கு? ஆமாம்மா, யாருன்னு தெரியல, இந்த கடைக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கேனா, நகர்ந்து நில்லுங்கன்னு தான் சொன்னா. என்கிட்ட பேசுறதுக்கு அவளுக்கு என்னம்மா உரிமை இருக்கு? என்கிட்ட வந்து என்ன போலீஸ்லலாம் நிறுத்த வச்சிருவாளாமே. நான் திமிரா இருக்கேனா? என்கிட்ட பணம் இருக்கு, காசு இருக்கு, நான் திமிரா தான் இருப்பேன். அவளுக்கு என்ன வந்துச்சு? என் ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் அவ என் முன்னாடி நின்று பேசுற ஆள் கூட கிடையாதுமா. அதான் நானும் பதிலுக்கு நல்லா திட்டி விட்டுட்டேம்மா. சரிம்மா ஷாலினி விடு, அதை பத்தி எதுக்கு நினைச்சிட்டு இருக்க? நீ பண்ணதும் தப்பு தானே. இப்படி நடுவில் நின்றுட்டு இருந்தா யாரா இருந்தாலும் கோவப்பட தான் செய்வாங்க. உன் ஸ்டேட்டஸ்க்கு அவ அப்படி பேசினது தப்பு தான். சரி சரி விடு, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உன்கிட்ட பேசணும்னு தான் வர சொன்னேன். நீ என்னன்னா தேவையில்லாம ஏதேதோ ஒரு வம்பை பத்தி சொல்லிட்டு இருக்க. உள்ள வா, போய் உட்காந்து பேசலாம். மா என்னம்மா நீ கூட என்ன அது இந்த கடையில உள்ள வந்து உட்கார சொல்ற? என் ஸ்டேட்டஸ்க்கு இங்கெல்லாம் வந்து என்னால் உட்கார முடியாதுமா. வா, பெரிய ரெஸ்டாரண்ட் எங்கேயாச்சும் போலாம். ஏய் சும்மா இருடி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேசியே ஆகணும். அதுக்கு தான் உன்னை இங்க வர சொன்னேன். நீ என்னன்னா வாடி உள்ளே போய் உட்காரலாம். அந்த பக்கம் மேலே போனோம்னா நல்லா பெரிய ஆளுங்களாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடமும் இருக்குது, வா போலாம். சீ, நீ கூட கொஞ்சம் கூட திருந்தவே இல்லைம்மா. கொஞ்சமாச்சும் எனக்கு அம்மா மாதிரி நடந்துக்கோ. சோ வாடி. ம், என்னமோ சீ. ம் ஏம்மா இதுதான் ஹை கிளாஸ் பீப்புள் உட்காந்து சாப்பிட்ற இடமா? ஆமாடி, எனக்கு பொறுத்தவரை இதுதான் பெரிய இடம். இன்னும் உனக்கு நான் எப்படி வாழ்றேனே தெரியலம்மா. உன்னை ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். வந்து அப்போ பார்த்தீன்னா தான் நான் எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், இதெல்லாம் எதுன்னு உனக்கு புரியும். சரி அதெல்லாம் விடு, முக்கியமான விஷயத்தை ஏதோ சொல்லணும்னு சொன்னல, சீக்கிரம் சொல்லுமா. என்னால் ரொம்ப நேரம்லாம் இங்கே உட்காரவே முடியாது. ஏய் ஆமாடி, முக்கியமான விஷயம்தான். நம்ம வீட்டில் திருப்பி உன்னை சேர்த்துக்கணுன்றதுக்காக நானே போய் அண்ணா கிட்டலாம் பேசியிருக்கேன்டி. அதனால கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பதிலாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ பழையபடி நம்ம வீட்டுக்கு திரும்பி வரலாம்டி.
வாட், நானா? நான் எதுக்காக அந்த வீட்டுக்கு வரணும்? ம் மா, எனக்கு கல்யாணம் ஆகி ராஜா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கம்மா. திருப்பியும்லாம் என்னால் அந்த வீட்டுக்கு வரவே முடியாது. எங்கே பார்த்தாலும் கச கச கசன்னு ஆளுங்க. சரி, கொஞ்சமாச்சும் ப்ரைவேட்டாக அங்கே இருக்க முடியுமா? என்னாலலாம் அந்த வீட்டுக்கு வர முடியாதுமா. அட நீ வேற ஷாலினி, உன்னை அங்கேயே தங்கறதுக்கெல்லாம் வர சொல்லலடி. ஆனால் நான் அந்த வீட்டில் தானடி இருக்கேன். எனக்கும் என் புள்ள வந்து என் கூட ஒரு நாளாச்சும் தங்கணும்னு ஆசை இருக்காதா சொல்லு? ஹம், நானும் இத்தனை நாளாக அவங்களுக்கு தெரியாமல் தெரியாமல் உங்ககிட்ட பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். இன்னும் என்ன பண்ணுறது? என் மருமகனை தான் என்னால் பார்க்கவே முடியல. நீயும் என் மருமகனை ஒரு நாள் கூட கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரடியூஸே பண்ணி வைக்க மாட்டேன்ற. அதாண்டி ஒரு விஷயம், நம்ம கார்த்திக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல, அதனால் இந்த சாக்கா வச்சு உன்னை திருப்பியும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும்னு நினச்சி தாண்டி போய் அண்ணா கிட்டலாம் பேசியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. அதான் அவனுக்கே கல்யாணம் ஆக போகுதே, அப்புறம் எதுக்கு உன்கிட்ட இன்னும் கோவமாக இருக்க போகிறாங்க? திருப்பியும் நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்னு வையேன், எப்போனாலும் நீ வரலாண்டி. நானும் நினச்சப்பெல்லாம் உன் கூட வந்து இருக்கலாம்ல. எனக்கும் உன் கூடலாம் இருக்கணும்னு ஆசை இருக்கும்லடி. நான் உன் அம்மாடி, கொஞ்சமாச்சும் அம்மாக்காகவாச்சும் யோசிச்சு பாரு. ஓ காட், மா உனக்கு என் கூட இருக்கணும்னா சொல்லுமா, இப்போவே நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன். அதெல்லாம் வேணாம் ஷாலினி, என் புள்ள நீ சந்தோஷமா மாப்பிள்ளை கூட இருந்தா எனக்கு அதுவே போதும்டி. ஆமா, மாப்பிள்ளை தம்பி வந்திருக்காரா இன்னைக்கு? <laughs> வாட், என்னம்மா? ம் மா, அவருக்கு இங்கே இருக்கலாம் டைம் இருக்காம்மா? அதுவும் ஏன் கூட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அவருக்கு எங்கம்மா டைம் இருக்குது? அவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்னு தெரியுமா? அவருக்கு ஆயிரத்தெட்டு பிஸ்னஸ் இருக்குமா. ஸோ அவர் பிஸ்னஸில் தாம்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். என் கூடலாம் இருக்க அவருக்கு டைமே இருக்காதுமா. அவர் எப்போ பார்த்தாலும் ஓடிட்டே தான் இருப்பார். அவ்வளோ பிஸியான பர்சன். அவரை நீ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா வீட்டுக்கு வந்து பாருமா. என்னடி சொல்கிற? அப்போ மாப்பிள்ளை உன் கூட டைம்ல ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாரா என்ன? ஏய் என்னடி? மா, அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்மா. யாராச்சும் புருஷன் கூடவே இருக்கணும்னு நினைப்பாங்களாமா? எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாரு, அது போதாதாம்மா எனக்கு? மா, அவர் எத்தனை கண்ட்ரிக்கு போகிறாரு, எத்தனை இது இருக்கும். ஆனால் எங்கே போனாலும் ஷாலினி ஷாலினின்னு ஏன் பின்னாடி தாம்மா வருவார். எந்த கண்ட்ரிக்கு போனாலும் எனக்காக ஏதாச்சும் ஒரு ப்ரெசன்ட் வாங்காமல் வரவே மாட்டார். அவர் நினப்பில் எப்பவும் நான் மட்டும்தான். இல்லைனா அவங்க அம்மா அப்பாவையே உதறி தள்ளிட்டு என் கூட இருப்பாரா சொல்லுங்க? ம், நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி. அப்படி தாண்டி அவரை உன் கைக்குள்ளே வச்சுக்கோ. அம்மா அப்பா கிட்டலாம் சேர விட்டேன்னு வெயி, அப்புறம் உன் மேலே இருக்க பாசம் அவருக்கு குறைஞ்சிரும்டி. மா, நான் சேர விட்டுருவேனா? நான் யாரு? உன் பொண்ணுமா. அப்பா, ரெடி ஆகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. காலேஜ்லேருந்து வந்த உடனே கோயிலுக்கு போகணும், ரெடி ஆகுன்னு சொல்லிட வேண்டியது. ஷோ, கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்க விடுறாங்களா?
ஹாய் செல்லக்குட்டி.
சூர்யா, சூர்யா எதுக்கு இங்கே வந்தாரு? ஐயோ,
என்னடி செல்லம் யோசிச்சுட்டு இருக்க?
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த மாதிரி செல்லம் வெள்ளம்னு கூப்பிடுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. நான் உங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி, அந்த லிமிட்டோட பேசுங்க, புரியுதா?
அப்படியா மேடம்? ம், நீங்க அந்த லிமிட்டை ஃபாலோ பண்ணல, நான் மட்டும் எதுக்காக ஃபாலோ பண்ணணும்?
இங்க பாருங்க சூர்யா, திரும்ப திரும்ப இதே பேசுறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நீங்க சொன்ன வார்த்தையை என்னைக்கும் என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இந்த கயல் ஒரு டைம் முடிவு பண்ணிட்டா முடிவு பண்ணதுதான்.
அப்படியா செல்லக்குட்டி?
ஆமா, உங்களால எப்படி என்கிட்ட இந்த மாதிரி வந்து பேச முடியுது? என்னோட காதலையே எவ்வளோ கேவலமா கொச்சப்படுத்தி பேசுனீங்கன்னு மறந்துட்டீங்களா என்ன? ஆனா எப்படி உங்களால என்கிட்ட வந்து இப்படி பேச முடியுது? கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையா?
இங்க பாரு கயல், நான் பேசினது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனா அதுக்கு ரீசன் இருக்கு. அந்த ரீசனை தான் நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நீ கேட்க மாட்டேன்ற, அதுக்காக உன்னை என்னால விட்டு தர முடியாது.
ஷோ, உங்களா
என்னடி செல்லம்?
இங்க பாருங்க, இன்னொரு முறை என்ன செல்லம் வெள்ளம்னு கூப்பிட்டீங்க அப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன். இன்னொரு முறை அப்படி கூப்பிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நகருங்க, எனக்கு கீழே போகணும்.
போ, நானா உன்னை வேண்டான்னு சொன்னேன்?
ம், இப்படி நந்தி மாதிரி நடுவில் நின்னா எப்படி போக முடியுமா? கொஞ்சமாச்சும் நகர்ந்து நின்னாதான் என்னால் போக முடியும். நகர்றீங்களா இல்லையா?
என்னால நகர முடியாதுப்பா, நான் ஒரு பொசிஷன் எடுத்து நின்னுட்டேன். நீ கீழே போகணும்னா என்னை தாண்டி போ.
கொஞ்சமாச்சும் நகர்ந்து நில்லுங்க சூர்யா. நான் எப்படி போவேன்? கொஞ்சம் கூட அங்கே இடமே இல்லை. நான் கீழே போகணும், அம்மா வேற கோயிலுக்கு போகணும்னு ரெடியாக சொன்னாங்க. ரெடி ஆயிட்டேன், லேட்டாக போனால் திட்டுவாங்க. கொஞ்சம் நகருங்களேன்.
ம்ஹும். என்னால ஒரு இன்ச் கூட இங்க இருந்து நகர முடியாது. முடிஞ்சா நீயே போய்க்கோ.
சோ, இவனை போ போனா எப்படி போறது? இப்படி நடுவில் நின்றுக்கிட்டு வர வர சைக்கோ மாதிரி நடந்துட்டு இருக்கான் இவனை.
என்ன மேடம், மனசுக்குள்ள என்ன திட்டி முடிச்சாச்சா?
உங்ககிட்ட பேசி ஒன்றும் ஆக போறதில்ல. அம்மா.
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள்.
ஏய் அ- அம்மு, எதுக்குடி அழுற? அம்மு அழாத. ஏய் என்னன்னு சொன்னா தானடி தெரியும். இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? இங்க ஒண்ணும் தப்பா எதுவும் நடக்கலையே.
ஆமா, உங்களுக்கு எதுவுமே தப்பா தெரியாதுல்ல?
ஏய்
இங்க பாருங்க, நமக்குள்ள நடந்தது எதுவும் எங்க வீட்டில் யாருக்கும் தெரியாது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க பேசின வார்த்தையை என்னால் மறக்க முடியாது சூர்யா. என் காதலையே நீங்க கொச்சப்படுத்திருக்கீங்க.
இருந்தாலும் யார்கிட்டயும் இந்த வருத்தத்தை காட்டிக்காம தினம் தினம் ரூம்ல மட்டும் எவ்வளோ அழுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? என் மகன் கொஞ்சம் மாறினா கூட வீட்டில் எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும்னு யார்கிட்டயும் என் வருத்தத்தை காட்டிக்காம சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியுமா? ஆனா என்கிட்ட எவ்வளோ கேவலமா நடந்துட்டு இப்போ ஒண்ணுமே நடக்காத மாதிரி வந்து என்கிட்ட பேசுறீங்களே, உங்களால எப்படி முடியுது? உங்களுக்கே நல்லா தெரியும், சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா கிட்ட கூட ஏதாச்சும் சொல்லாம நான் மறைச்சிருக்கேன். ஆனா என் அண்ணனுங்க கிட்ட அக்கா கிட்டன்னு ஒரு விஷயத்த கூட நான் மறைச்சது இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் உங்க மேல ஆசைப்பட்டதை இதுவரையும் வீட்டில் யாருக்குமே தெரியாம வச்சிருக்கேன். காரணம் நீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்றனால தான் என் மனசுல ஆசை வந்ததுக்கு அப்புறமும் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாம இருக்கேன். ஆனா
அம்மோ அழாதடி, என்னால இப்ப நான் என்ன சொல்லி உன்னை சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல அம்மு. நான் பண்ணது பெரிய தப்பு தான், ஆனா நான் மனசார சொல்லலடி.
உங்களுக்கு எவ்வளவோ காரணம் இருக்கலாம் சூர்யா. ஏன் நீங்க இந்த வார்த்தையை மனசார என்கிட்ட சொல்லலைன்னு சொல்றீங்க? ஆனா என்கிட்ட அந்த வார்த்தையை சொல்றப்ப நான் எவ்வளோ காயப்படுவேன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு என்னை அவாய்ட் பண்ணணும்னு தோணியிருந்தா வேற என்னன்னாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா என் காதலை கொச்சப்படுத்துற மாதிரியான வார்த்தை நீங்க சொல்லியிருக்க கூடாது. என்னால் எப்பவும் மறக்கவே முடியாது. என்னதான் உங்களுக்கு பிடிக்காதுல்ல, இப்ப மட்டும் என்ன?
ஏய், யாரடி சொன்னா உன்னை எனக்கு பிடிக்காதுன்னு? எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா? அதனால தாண்டி அப்படி சொன்னேன்.
என்ன புதுசா கதை சொல்றீங்களா?
ஏய், நான் உனக்கு அதை சொல்லலடி, உண்மையா தான் சொல்றேன். உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா? ஆனா இந்த வார்த்தையை சொல்றப்ப நான் எவ்வளவு வலியோட அந்த வார்த்தையை சொன்னேன்னு உனக்கு தெரியுமா?
ம், தப்பு பண்ணிட்டு அது மறைக்கிறதுக்கு எந்த ரீசன்னாலும் சொல்லலாம். ஆனா எல்லா ரீசனும் உண்மையா இருக்காதுல்ல. என்னை நீங்க திட்டி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குமா? இவ்வளோ நாளா நான் என்ன நினைச்சேன்னு கூட தெரியாம இருந்த உங்களுக்கு இப்போ ஒரு ஒன் வீக்கா சடனா என்ன ஆச்சுன்னு எனக்கு புரியல.
இங்க பாரு கயல், யார் சொன்னா உன்னை நான் திட்டினதுக்கு அப்புறம் இந்த ஆறு மாசம் டெய்லி நான் உன்னை திட்டின வார்த்தையை நினைச்சு எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுமாடி?
ஓ, அப்புறம்?
இங்க பாரு கயல், நான் சொல்றது உண்மை. இதை நீ நம்பலனா நான் எதுவுமே பண்ண முடியாது. என் மேல தப்பு இருக்கு கயல், ஆனா நான் அத மனசார உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கயல். I'm sorry. இதுக்கப்புறம் உன்னை எப்படி என்னால சமாதானப்படுத்த முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு நீ வேணும் கயல், நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது.
ம், நான் வேணும்னா எனக்கு புரியல எந்த அர்த்தத்தில் கேட்குறீங்கன்னு.
ஸ்டாப் it கயல், நீ இப்ப என்ன கேக்குறேன்னு உனக்கு புரியுதா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஓ சூப்பர். உங்களுக்கு இப்போ எதுக்காக கோவம் வருது? நீங்கள் என்கிட்ட இப்போ சொன்ன வார்த்தையை தான் நான் திருப்பி கேட்டேன். அதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதுல்ல? நீங்கள் என்னை என்ன வார்த்தை சொல்லி திட்டினீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சூர்யா. அதை கேட்குறப்ப ஒரு பொண்ணா, அதுவும் உங்களை சின்சியராக லவ் பண்ண பொண்ணா எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும்னு உங்களுக்கு புரியும்.
கயல், சாரி கயல், அது
சூர்யா, இப்போ கூட என் வாயால் எந்த ஒரு தப்பான வார்த்தையும் நான் சொல்லலை. நீங்கள் என்னை வேணும்னு சொன்னதுக்கான மீனிங் என்னன்னு எனக்கு புரியும். புரிஞ்சும் நான் சும்மா தான் உங்களை ஹர்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டேன். அது தப்பாக நான் எதுவுமே கேட்கலையே. நீங்கள் சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னு மட்டும்தான் சூர்யா கேட்டேன். அதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதில்ல? நீங்கள் என்ன என்ன சொன்னீங்க? எனக்கு எப்படி இருந்திருக்கும்? கயல், என்னடா பண்ற இன்னும்? சீக்கிரம் வா, டைம் ஆச்சு பாரு. அம்மா வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. கயல், ஆ வரேன். நீ எனக்கு போகணும்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீதே உயிரும் புதிதாகும்.
சாரி அம்மு, எனக்கு நல்லாவே புரியுதுடி. நான் சொன்ன ஒரு வார்த்தை உனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும்னு எனக்கு நல்லாவே புரியுதுடி. ஆனா எனக்கு நீ வேணும் கயல். நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. உன்னை எப்படியாச்சும் கண்டிப்பா நான் சமாதானப்படுத்தியே ஆவேன். நீ எனக்கு மட்டும்தான்டி. I love you Kayal, I love you so much. இந்த வார்த்தையை நீ என்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்க. ஆனா ஒரு முறை கூட அது கார்டு கொடுத்து வாங்கினாலும் வாங்காத மாதிரி உன்னை எவ்வளோ அவாய்ட் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? எல்லாம் என் ஃப்ரெண்டுக்காகடி. அவனுக்காக தான் உன்னை நான் அவ்வளோ அவாய்ட் பண்ணேன். ஆனா சாரிடி, இதுக்கப்புறம் இது மாதிரி இருக்க மாட்டேன் கயல். உன்னை நான் எவ்வளவோ மிஸ் பண்ணிட்டேன்டி. இதுக்கப்புறமும் என்னால் உன்னை மிஸ் பண்ண முடியாது. எனக்கு நீ தான் கயல் வேணும். நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன். எனக்கு நீ கண்டிப்பா வேணும் கயல். இனிமே உன்னை எப்பவும் சந்தோஷமா மட்டும்தான் நான் பார்த்துப்பேன். என் மூலமா உனக்கு சந்தோஷம் கிடைக்குமே தவிர இனிமே என்னைக்கும் என்னால உனக்கு கஷ்டம் கிடைக்கவே கிடைக்காது கயல். கண்டிப்பா உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன், உன் மனசை மாத்துவேன்.